அவங்க அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே.
ஒரே ஒரு பேட்டி தான். உங்க அப்பா வீட்டு காசா, எங்களோட வரி பணம் தானே, கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு உதயநிதி கொடுத்த ஒரே ஒரு பேட்டி தான் இன்னைக்கு வளைச்சு வளைச்சு உதயநிதியை எல்லாருமே அடிச்சிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த பெண்மணி பேசுற வீடியோவை தயவு செஞ்சு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல்லா பாருங்க, ஒரு ஷேர் பண்ணிட்டு பாருங்க, எல்லாருமே பார்க்கட்டும். தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. தரமா வச்சு செஞ்சிருக்காங்க.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களோட வரி பணத்தை தானே கேட்குறோம், என்ன உங்க அப்பா வீட்டு காசையா கேட்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அடுத்த விஷயம், இதெல்லாம் மக்களோட வரி பணம் தான், நம்ம அப்பா வீட்டு காசு இல்லை அப்படின்ற திடீர் ஞானோதயம் உங்களுக்கு எப்படி பிறந்துச்சுன்னு தெரியலங்க. ஏன்னா எந்த திட்டம் வச்சாலும் இவங்க தாத்தா பேரு, அப்பா பேரு, பெரியார் பேருன்னு வச்சு என்னமோ இவங்க வீட்டு காசு எடுத்து கொடுக்குற மாதிரி பேர் வச்சுக்கிறது இவங்க தான். அப்ப இதெல்லாம் மக்களோட வரி பணம், அவங்க அப்பா வீட்டு காசு இல்லைன்றதை இவரே புரிஞ்சுக்கிட்டா சரி. அடுத்ததா இந்த திமுகன்ற ஒரு கட்சி இருக்கு பாருங்க, இந்த கட்சியவே இவங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி இவங்களாம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த கட்சியில இவங்க குடும்பம் மட்டும்தான் கோலச்ச முடியும், தலைவர் பதவிக்கு வர முடியும். இது ஒரு சாதாரண அடிமட்ட தொண்டன் முதற்கொண்டு நிதி கொடுத்து உருவாக்கின கட்சி இது. அடுத்த விஷயம், இந்த திமுக கட்சியில இருந்து பாத்தீங்கன்னா இவங்களோட பேக்ரவுண்ட்ல ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தவங்க, கார்பெண்டரா இருந்தவங்க, மெக்கானிக்கா இருந்தவங்க, மாத்து சட்டைக்கு வழி இல்லாதவங்க, அவங்கெல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடி, லட்சம் கோடி அப்படி போயிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் மக்களோட வரி பணம் தானே, யார் அப்போ வீட்டு காசு? அடுத்தது நடு கடையில போய் நட்டமா ஒரு பேனா செலவு வைப்பேன், ஊருக்கெல்லாம் ஊரு ஃபுல்லா கலைஞர் செலவு வைப்போம், வைக்கம்ல போய் பெரியாருக்கு ஒரு கட்டடம் கட்டுவோம், எல்லா கோவில் வாசல்லையும் பெரியாருக்கு செலவு வைப்போம். இதெல்லாம் பண்றாங்களே, இதெல்லாம் மக்களோட வரிப்பணம் தானே, யாரோட அப்பா வீட்டு காசு? அடுத்ததை இப்ப ஆட்சிக்கு வந்தாங்க, பிடிஆர் சொல்றாரு அவங்க முப்பதாயிரம் கோடி அடிச்சுட்டாங்க மகனும் மருமகனும் அப்படிங்கிறாங்க. அது யார் அப்பா வீட்டு காசு? அடுத்து இப்ப குடியாத்தம் குமரன் சொல்றாரு, ஒரு துரைமுருகன் அவர்களும் ஒரு பையனும் வந்து அறுபதாயிரம் கோடி அடிச்சுட்டாங்கிறாங்க. இதெல்லாம் மக்கள் வரி பணம் தானே, யாரோட அப்பா வீட்டு காசு? இந்த இப்போ வெள்ளம் வந்துச்சு சென்னையில நாலாயிரம் கோடிக்கு மழைநீர் வடிகால் பணிகள் பார்த்துன்னு சொன்னாங்க. இவங்க எப்படி பணி செஞ்சாங்கன்றத ஊர் உலகமே பார்த்துச்சு. இதெல்லாம் மக்களோட வரி பணம் தானே, யாரோட அப்பா வீட்டு காசு? இது எல்லாத்தையும் தாண்டி இந்த தமிழ்நாடுங்கிறது வந்து நீங்க என்னமோ உங்க அப்பா வீட்டு சொத்து நினைச்சிட்டு இருக்கிறீங்க. தமிழ்நாட்டுல இருக்க ஒட்டுமொத்த மண்ணையும் வாடுறது, மலையை குடையிறது, ஒரு தனி மனிதருக்கு வந்து ரூட்டு போடுறதுக்காக ஒரு மலையை குடைஞ்சு நாலு கிலோமீட்டருக்கு ரூட்டு போடுறது, இந்த மாதிரி அநியாயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ தமிழ்நாடு என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா?